ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மோட்டிவேஷனல் வீடியோவுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கு அந்த ட்ரீம் ஜாப் கிடைக்கல, ஒருத்தர் என்ன லவ் பண்ணல, வேண்டான்னு சொல்லிட்டாரு, நான் ஆரம்பிச்ச பிசினஸ் ஐடியாவை யாரும் ஏத்துக்கல. இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் உள்ளுக்குள்ள ஒரு பாரமா இருக்கா? Rejection இந்த ஒரு வார்த்தை உங்க கான்ஃபிடென்ஸையே டோட்டலா காலி பண்ணிடுமா? பண்ணாது, ஒருபோதும் பண்ணாது. ஏன்னா ரிஜெக்ஷன்னா அது எண்ட் கிடையாது. அது என்னன்னா உங்க ட்ரூ வேல்யூ என்னன்னு தெரியாத ஆட்களை விட்டு விலகி போங்கன்னு சொல்றதுக்கான ஒரு சைன் மட்டும்தான். நீங்க ஒரு சாதாரண ஆள் இல்ல, ஒரு பிரைஸ்லெஸ் ஜெம். இத உங்களுக்கு உணர்த்துற கைடு தான் அந்த Rejection. சரி, இந்த உண்மையை இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க ஒரு சூப்பர் கதையோட இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாம். The story of the stone. ஒரு ஊர்ல ஒரு சிற்பி இருந்தாரு. அவரு தம் பையனுக்கு லைஃப்ல Rejection வந்தா எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு கத்துக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஒரு நாள் சாதாரண கல்லு மாதிரி இருக்கிற ஒரு விலை மதிப்பற்ற கல்லை எடுத்து மகன்கிட்ட கொடுத்தார். தம்பி, இந்த கல்லை எடுத்துக்கோ, நம்ம பக்கத்துல இருக்கிற பழக்கடைக்காரர்கிட்ட இதை கொடுத்து எவ்வளவு விலை சேர்க்கிறாருன்னு மட்டும் என்னிடம் வந்து சொல்லு. பையனும் அந்த கல்லை கொண்டு போய் பழக்கடைக்காரர்கிட்ட காட்டினான். அவரு இதுக்கெல்லாம் ஒரு 10 ரூபாய் தரலாம், ஆனா எனக்கு இது தேவையில்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. பையன் சோகமா வீட்டுக்கு வந்தான். அப்பா மறுபடியும், ஓகே, அடுத்த நாள் இத கொண்டு போய் ஒரு கோல்ட் ஜுவல்லரி ஷாப்ல காட்டுன்னு சொன்னாரு.
மறுநாள் பையன் அந்த கல்ல நகை கடைக்கு கொண்டு போனான். நகைக்கடைக்காரர், இது ரேர் ஸ்டோன், குறைஞ்சது 1000 ரூபாய் வரை போகும்னு சொன்னார். ஆனா இது வாங்குறது என்னோட பிசினஸ் இல்லன்னு சொல்லி அவரும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். சரி, இப்போ லாஸ்டா நகரத்தோட சென்டர்ல இருக்கிற ஒரு பிரைஸ்லெஸ் ஜெம் செல்லர் கிட்ட இது கொண்டு போய் காட்டுன்னு மகன் கிட்ட அப்பா சொன்னாரு. பையன் வேகமா போய் அப்பா சொன்ன அந்த கடைக்காரர்கிட்ட கல்ல நீட்டினான். அந்த செல்லர் கல்ல பார்த்ததும் கண்ணுல தண்ணி வர அளவுக்கு ஷாக் ஆகிட்டார். தம்பி, இது ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ் ப்ளூ சஃபயர், இதுக்கு நான் உங்களுக்கு 1,00,000 ரூபாய் தரேன், தயவு செஞ்சு இதை என்கிட்ட வித்துடுங்கன்னு ஜெம் செல்லர் கேட்டார். பையன் அப்பா கிட்ட ஓடி வந்து 1,00,000 ரூபாய் கிடைக்குமாம்னு மூச்சு வாங்கினான். அப்பா மகனிடம், பார்த்தியா மகனே, ஸ்டோன் ஒண்ணுதான். முதல் ஆள் உன்னை ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் அவருக்கு ஃப்ரூட்டோட வேல்யூ தான் தெரியும், ஸ்டோனோட வேல்யூ தெரியாது. ரெண்டாவது ஆள் 1000 ரூபாய்னு குறைவா மதிப்பிட்டாரு. ஆனா மூணாவது நபர் உனக்கு 1,00,000 கொடுக்க முன் வந்தார். ஏன்னா உண்மையிலேயே இந்த கல்லோட மதிப்பு என்னன்னு அவருக்கு தான் தெரியும். நிராகரிப்பு எந்த ரூபத்துல வரும்? The forms of rejection. Friends, இந்த கதை நமக்கானதுதான். நீங்க ஒரு வேல்யூபிள் ஸ்டோன். ஆனா உங்களை ஜட்ஜ் பண்ண தெரியாதவங்க கிட்ட சிக்கிட்டா நமக்கு மனசு வலிக்கும். Rejection எந்தெந்த ரூபத்துல வரும்னு பாப்போம்.
1. வேலைக்கான நிராகரிப்பு, Professional rejection. "Sorry, you were not selected for the role." ஒரு ஜாப் இன்டர்வியூல இந்த மெசேஜ் வந்தா நம்ம டேலண்ட் மேலேயே நமக்கு சந்தேகம் வரும். ஆனா அது உங்க டேலண்ட்டுக்கு வந்த ஃபெயிலியர் கிடையாது. அந்த கம்பெனியோட ரிக்வயர்மெண்ட்டுக்கு நீங்க செட் ஆகல, அவ்வளவுதான். அந்த Rejection என்ன சொல்ல வருதுன்னா, உங்களுக்காக இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வெளியே வெயிட் பண்ணுதுன்னு அர்த்தம்.
2. உறவுகளின் நிராகரிப்பு, ரிலேஷன்ஷிப் Rejection. காதல், நட்பு, யாராவது உங்களை ஒதுக்கும்போது அது பயங்கரமான ஐசோலேஷனை கொடுக்கும். "Let's just be friends" போன்ற வார்த்தைகள் ஹார்ட்டை உடைக்கும். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க ஃபீலிங்ஸ்க்கு வேல்யூ கொடுக்காத ஒருத்தருக்காக நீங்க கெஞ்ச தேவையில்ல. Rejection என்ன சொல்லுது? உங்க ட்ரூ வேல்யூ தெரியாத ஒருத்தர் கூட நீங்க இருக்க வேண்டியதில்ல. 3. வாய்ப்புகளின் நிராகரிப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி Rejection. நீங்க ஒரு புது ப்ராஜெக்ட் அல்லது ஸ்டார்ட் அப் ஐடியா கொடுத்திருப்பீங்க. ஆனா முதலீட்டாளர்கள் அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த Rejection என்ன சொல்லுது? உங்க பிளான் ரொம்ப இனோவேட்டிவா இருக்கு, but the market is not ready yet. Don't stop, keep trying. நிராகரிப்ப பாசிட்டிவா மாத்த ஐந்து டிப்ஸ், 5 ஆக்ஷனபிள் ஸ்டெப்ஸ். நீங்க ஒரு பிரைஸ்லெஸ் ஜெம்னு உணர்ந்துட்டீங்க. இப்போ ரிஜெக்ஷனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்கு ஐந்து simple and powerful practical steps. 1. வலியை ஏத்துக்கோங்க. Accept the pain. Rejection வந்தா வலி வர்றது ரியல் தான். அதை மறைக்க வேண்டாம். "I am hurt and that's okayன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. ஒரு ஷார்ட் டைம் மட்டும் அந்த வலியை ஃபீல் பண்ணுங்க. ஆனா அதுக்குள்ளேயே மூழ்கிடாதீங்க. 2. அனலைஸ் பண்ணுங்க, பர்சனலைஸ் பண்ணாதீங்க. Rejection ஏன் வந்துச்சுன்னு ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி ஆய்வு பண்ணுங்க. உங்க அப்ரோச்ல, ஸ்கில் செட்ல ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணுமா? அந்த பதில கண்டுபிடிச்சு உங்களை அப்கிரேட் பண்ணிக்கோங்க. 3. உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறத மட்டும் பாருங்க. மத்தவங்க முடிவுகளை நம்ம மாத்த முடியாது. ஆனா உங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். சோர்ந்து போறதை விட்டுட்டு பெட்டர் ப்ரிப்பரேஷன் மற்றும் எஃபோர்ட்ல உங்க எனர்ஜிய போடுங்க.
4. அடுத்த கதவை தட்டுங்க. Be persistent. நீங்க ஒரு மில்லியன் டாலர் ஸ்டோன். முதல் ரெண்டு கடை உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னா அங்கேயே நிக்க கூடாது. உங்க முழு மதிப்பை தெரிஞ்ச மூணாவது கடை ஒன்னு உங்களுக்காக டெஃபினெட்லி காத்திருக்கு. Your goal remains the same, only the path should change. 5. உங்க மதிப்பை கொண்டாடுங்க. Celebrate self worth. ஒரே ஒரு Rejection உங்க ஃபுல் லைஃபையும் முடிவு பண்ணக்கூடாது. உங்க பாஸ்ட் சக்சஸஸ ஞாபகப்படுத்தி உங்க ஸ்ட்ரென்த்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு நாள் சாதிக்க போறீங்கன்னு 100% நம்புங்க. Final words. So friends, இனிமே ஒரு முறை Rejection வந்தா சோர்ந்து போகாதீங்க. நீங்க ஒரு சாதாரண கல் அல்ல, விலைமதிப்பற்ற கல் என்பத மறக்காதீங்க. ரிஜெக்ஷன்ங்கிறது ஒரு முடிவு அல்ல, அது நீங்க இன்னும் பெஸ்டான ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்ற ஒரு டைரக்ஷன் மட்டும்தான். உங்க வேல்யூ தெரிஞ்சவங்க உங்களுக்காக காத்திருக்காங்க. Go get it. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். ரிஜெக்ஷனை நீங்க எப்படி எதிர்கொள்வீங்கன்னு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Stay positive. நன்றி, வணக்கம்.